வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அங்கவியலில் நாடு அந்த அதிகாரத்தில் ஏழாவது குறள். இருபுனலும் வாய்ந்த மலையும் வருபுனலும் வல்லரணும் நாட்டிற்கு உறுப்பு. இரு புனலும் வாய்ந்த மலையும் வருபுனலும் வல்லரணும் நாட்டிற்கு உறுப்பு. இப்போது இது ஆறு குறள். முதல் ஆறு குறளில் வந்து முதல் மூணு குறளில் நாட்டுக்கு வந்து என்னென்ன இருக்கணும்னு சொன்னார். அடுத்த மூணில் என்னென்ன இருக்கக்கூடாது அப்படின்னாரு. இப்போது ஒரு நாட்டில் வந்து முக்கியமான உறுப்புக்கள் வந்து என்னென்ன, அவங்களோட அவயம் அங்கம் எதுன்னு சொல்கிறாரு. இந்த அங்கத்தில் வந்து எது ஒன்று வந்து குறையப்பட்டாலும் அது வந்து ஒரு ஊனம் தான். நம்ம இப்போ எல்லாம் நல்லா இருக்குது, என் உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இதுவாக இருக்குது, ஆனால் ஏதோ இந்த இந்த ஒரு ஒரு விர விரலில் மட்டும் பிரச்சனை இல்லை, அந்த கையில் மட்டும் பிரச்சனை அப்படின்னு அது பிரச்சனை தான், அது வந்து ஒரு குறை தான். அந்த மாதிரி தான் இப்போ இந்த இரு புனலும் வாய்ந்த மலையும் வருபுனலும் வல்லரணும் இந்த நாலில் எது குறைஞ்சாலும் அந்த நாட்டிற்கு வந்து அது வந்து ஒரு இழப்பு தான். இப்போ இரு புனல் அப்படின்னு சொன்னாக்க என்னென்னா மேல் நீர் கீழ் நீர் அப்படின்னு சொல்லப்படுற ரெண்டு நீர். என்ன மேல் நீர் கீழ் நீர்? நிலத்துக்கு மேலே இருக்கிறது இந்த ஆறு, ஏரி, குளம் அதெல்லாம். கீழ் நீர்னாக்கா நிலத்தடி நீர் சொல்கிறோம் இல்லையா, இப்போ கிணறு போர்லாம் போட்டு எடுக்கிறோமே அது. அந்த அந்த ரெண்டு நீரும் இருக்கணும். வாய்ந்த மலையும், வாய்ந்த மலைனாக்கா வாய்ப்புடைத்தாய மலை, அது வந்து விளக்கம் வந்து பார்க்கலாம். அந்த மலையும் வருபுனலும், அந்த மலையிலேருந்து வருகின்ற ஆறு, அந்த ஆறு அதுதான் வருபுனல். வல்லரணும், வல்லரனாக்கா வலிமை வாய்ந்த அரண். இந்த அரண் அப்படின்றது வந்து ரெண்டு வகையான அரண்கள் வந்து இருக்கலாம். ஒன்று வந்து இயற்கை, இன்னொன்று வந்து செயற்கை. இயற்கை அரண் அப்படிங்கிறது காடு, அந்த நாட்டை சுற்றி இருக்கின்ற வந்து காடு, ஆறு, அப்புறம் கடல், மலை, இதெல்லாமே வந்து இயற்கை அரணாக இருக்கும். செயற்கை அரண் அப்படிங்கிறது அந்த ராஜாக்கள் வந்து கட்டியிருந்த அவங்க தலைநகரை சுற்றி கட்டுக்கின்ற கோட்டை, அகழி, இதெல்லாம் வந்து செயற்கை அரண். இந்த ரெண்டுமே வலிமையானதாக இருக்கணும். இதெல்லாம் வந்து ஒரு நாட்டிற்கு முக்கியமான தேவைகள். தேவைகள் இல்லை, இது நாட்டினுடைய உறுப்பு. இதில் எது ஒன்று குறைவுபட்டாலும் அது வந்து ஒரு ஊனமாக தான் நாட்டிற்கு வந்து இருக்கும். இப்போ நம்ம வந்து இரு புனல் அது வந்து பார்த்தோம், மேல் நீர் கீழ் நீர் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அடுத்தது வந்து வாய்ந்த மலையும். வாய்ந்த மலை அப்படிங்கிறது வந்து என்னென்னாக்கா அந்த இருக்கிற இடமும், அதாவது நாட்டுக்கு நடுவில் ஒரு மலை இருந்ததுன்னா கஷ்டம், இந்த பக்கம் அந்த பக்கம் எல்லாம் போகிறது. அதனால் அது வந்து ஒரு ஒரு புறமாக இருக்கணும். அந்த அது மட்டும் இல்லாமல் தன் வளம் தருதலும், இந்த மலைக்குன்னு சில வந்து திரவியங்கள் வந்து உண்டு. அதுலேருந்து தேன், இந்த அகல் அகில், அந்த இது அதெல்லாம் வாசனை பொருள்கள்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி மலையிலேருந்து கிடைக்கக்கூடிய பொருள்கள் அப்படிங்கிறது வந்து உண்டு. அந்த வளத்தில் வந்து சிறந்ததாக இருக்கணும். அதே மாதிரி இந்த மலைக்கு வந்து எப்போவுமே வந்து ஒரு ஒரு அற்புதமான குணம் உண்டு. என்ன அப்படின்னா, மழை காலத்தில் இருக்கின்ற நீரை எல்லாம் அதை வந்து எப்படியாவது ஒரு இடத்துல சேமித்து வச்சுட்டு கோடை காலத்தில் திருப்பி கொடுக்கும். அந்த ஒரு மலையில் வந்து எங்கேயாவது ஒரு இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு ஊற்று வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். அது எப்போவுமே இருக்கும் கோடை காலத்தில் கூட போய் குடிக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே. அந்த மாதிரி மலை வந்து அதை பண்ணும். இந்த மாதிரி வளங்களை உடையதுனால அது வந்து வாய்ந்த மலை அப்படின்னு சொல்கிறார். இத்தனை வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய மலை அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அடுத்து அரண் வந்து நம்ம வந்து பார்த்தோம். ஆக இந்த இரு புனல், வாய்ந்த மலை, வரு புனல், வரு புனல்னால் மலையிலேருந்து வரக்கூடிய புனல், வல்லரண், இயற்கை செயற்கை அரண்கள், இது எல்லாமே ஒரு நாட்டிற்கு முக்கியமான தேவையான உறுப்புக்கள். இது எதுவுமே குறைவுபடாமல் வந்து பார்த்துக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? அதனால் அடுத்த குறளில் நாட்டை பற்றி இன்னும் என்ன சொல்ல போகிறார் அப்படின்னு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.